பார்த்துட்டு ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். இந்த கோயம்புத்தூர் சைடு ஒரு செஃப் ஒருத்தர் இருக்கார் சார், அவரோட கதையை தான் நீங்கள் படமாக எடுக்கிறீங்கன்றாங்க. உண்மையா சார் அது? ஆ
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, சொந்த கற்பனை தாங்க. நான் என் கிராமத்தில் பார்த்த ஒரு சில முக்கியமான கதாபாத்திரங்களை, என் மனசை பாதித்த ஒரு க சில கதாபாத்திரங்களை மையப்படுத்தி சொந்தமான கதை, கற்பனை கதை, ஒரிஜினல் கேரக்டர்ஸ்.
நீங்கள்
என்ன
சார் சார் சார்னு கூப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கு, ஒரு அண்ணன் அப்படின்னு கூப்பிடலாம் வேணாம். அண்ணே, இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது இல்லை எல்லா இடத்துலையும் பார்த்தா நீங்கள் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வருவீங்க, வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி அது மாதிரி ஒரு மாலை போட்டு அப்படி வரீங்க. உங்களுக்கு போட்டால் அது ரொம்ப நல்லா இருக்கு. அது இப்போ நாங்கள் போடும்போது பார்த்தா அது அந்த அளவுக்கு இதாக மாட்டேங்குது. எப்படி அதெல்லாம்?
வேஷ்டி சட்டை யார் போட்டாலும் அம்சமாக இருக்கும். அது நம்ம நம்ம ஊர் இது இல்லையா, அதனால நம்ம யார் போ வேஷ்டி சட்டை மட்டும் எல்லாருக்கும் எப்பவும் அம்சமாக தான் இருக்கும்.
ஆமாம்
இன்னைக்கு பாருங்க, சேஞ்ச், கெட்டப் சேஞ்ச்
ஆமாம்,
அந்த கொஸ்டின் எழுதி வச்சுட்டு வந்தான், மிஸ் ஆயிடுச்சு.
மிஸ் ஆயிருச்சு.
சார் அப்போ சார் அப்போ என்ன என்ன சொல்றீங்க?
அண்ணே
ரொம்ப அம்சமா இருக்கிறாருன்ட்டா?
பாருங்க, வேஷ்டி சட்டை அம்சமாக தானே இருக்கு. குரேஷி
I think Qureshi அவரோட பிறவி பலன் அடைஞ்சிட்டாருன்னு.
அண்ணே அடுத்த கேள்விண்ணே. முன்னாடிலாம் வந்து இந்த ஒல்லியாக இருக்க பசங்களை பார்த்தா வந்து பாடி ஷேம் பண்ணுவாங்க, குச்சி மாதிரி இருக்க, இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இன்செக்யூர்டாகவே ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டைலே மாறி அதை ஒரு கெத்தாக மாற்றி அந்த ட்ராவல் இப்போ பசங்க எல்லாருமே வந்து நம்ம ஒல்லியாக இருந்தால் உங்கள் ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மழை பெய்யுது, ஸோ கடைசி கேள்வியாக அதை கேட்டுறேன், சாரி. இதை பற்றி நீங்கள் சொல்லுங்க கொஞ்சம்.
இல்லை, இங்க இருக்கிற முக்கால்வாசி பேர் என்ன மாதிரி தான் இருப்பாங்க பாருங்க.
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி யாருன்னு நடந்திருக்கு அந்த மாதிரி எப்படி நீங்கள் அதை எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க?
எனக்கா
ஏன்னா இப்ப அந்த டைமில் வந்து ஒல்லியாக இருக்கவங்கள பார்த்தாலே வேறு மாதிரி ஏதாவது சொல்லலாம் சொல்கிறது, கிண்டல் பண்ணுறது.
சின்ன வயசுல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, அந்த பக்குவம் இல்லை. வளர வளர தெரிஞ்சு, ப்ரூஸ்லி கூட ஒல்லியாக தான் இருப்பாப்ல. வளர வளர அப்படியே அது ஒரு ஃபார்ம் ஆயிட்டோம் அப்படியே.
அப்புறம் என்ன அந்த ஸ்ரீரங்கத்து ஜிகிடி அப்படின்னு ஒன்று இருக்குல்லண்ணே, ஜிகிடினா என்னது?
ஜிகிடி சுப்ரு சிவா தான் சொல்லணும். ஜிகிடின்னா என்ன சிவா சார்? ஜிகிடின்னு நீங்க திருடா திருடில சொன்னீங்களா?
எல்லாராலும் ரசிக்கப்படுகின்ற பெண்.
ஓகே.
சூப்பர்.
அப்புறம் இன்னொரு கேள்விண்ணா, அது இல்லை நீங்கள் நீங்கள் கேளுங்க, நான் இல்லை நான் கேட்டுருவேன்.
ஆ அண்ணே, ராயன் படம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபைட்டு, சண்டை, வெட்டு, குத்து, பின்னாடி குத்துறது, இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இட்லி கடை வந்து ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி லைட் ஹார்ட்டடான ஒரு படம். எப்படிண்ணே ரெண்டு டைரக்ஷன், இந்த எக்ஸ்ட்ரீம் இந்த எக்ஸ்ட்ரீம் எப்படிண்ணே?
இல்லை, எல்லா மாதிரியான படங்களும் பண்ணணும்னு ஒரு ஆசை. அப்படி ஒரே மாதிரி டைரக்ட் பண்ணிட்டு இருக்கோம், டைரக்ட் பண்ணுறது வேறு வேறு ஜானரில் பண்ணணும்னு ஆசை, அவ்வளோதான். வேற ஒன்றும் அது பெரிய காரணம் எதுவும் இல்லை.
ஆ, இன்னொரு கேள்விண்ணே, அது என்னன்னா இல்லை கேட்கலாமே வேணாமான்னு இல்லைண்ணே, இப்போ
சும்மா கேளு, அதான் வாய் வரைக்கும் வந்துருச்சு, கேளு கேளுப்பா.
அண்ணா கேளு.
ஆடியோ ஆடியோவில் வந்து சொல்லியிருந்தீங்களா, இந்த மாதிரி இட்லி வந்து நாங்கள் வந்து அப்போ கஷ்டப்பட்டோங்கிற மாதிரி, இட்லி வாங்க காசு இல்லாமல் இது பண்ணுற மாதிரி. நீங்கள் அப்போவே டேரக்டராக இருக்கும்போது அது எப்படி, அது என்ன அப்படிங்கிற மாதிரி.
நீங்கள் ஸ்பீச் பார்த்தீங்களா?
இல்லை, அந்த பிட்டை மட்டும் பார்த்தேன்னா
அதை மட்டும் கட் பண்ணி போட்டு.
இல்லை, நான் அதாவது நான் பிறந்தது எண்பத்தி மூணில், அப்பா டைரக்டர் ஆனது வந்து தொண்ணூற்றி ஒன்றில் தான். ஸோ அந்த ஒரு எட்டு வருஷம் வந்து கொஞ்சம் வறுமை தான். தொண்ணூற்றி ஒன்றில் இயக்குனர் ஆனோன்னதுக்கப்புறமும் கூட ஒரு தொண்ணூற்றி நாலு தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நாலு பிள்ளைங்க எல்லாரையும் படிக்க வைக்கணும், பார்த்துக்கணும், கேற்றுக்கணும். அப்பாவுக்கு ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயமா தான் இருந்தது. தொண்ணூத்தொன்னில் இயக்குனர் ஆனப்புறம் கூட ஒரு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ஓகே, ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு. இருந்தாலும் நீங்கள் இப்போ சின்ன வயசுலலாம் நீங்கள் அம்மா கிட்டேயோ பாட்டிக்கிட்டேயோ அப்பா கிட்டேயோ போய் எனக்கு காசு கொடு, அது சாப்பிடணும் இது சாப்பிடணும், அங்கே போகணும் இங்கே போகணும் கேட்டால் உடனே அவங்க கொடுத்துருவ மாட்டாங்க இல்லையா? அதுவும் எஸ்பெஷலி கொஞ்சம் பட்ஜெட் வச்சு குடும்பம் நடத்துகிறவங்களாம் அவ்வளோ ஈஸியாக நம்மளால் கொடுத்துட முடியாது. நாங்கள் நாலு பேருமே கூட வீட்டில் வந்து வீட்டோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்க தான். அதனால் எவ்வளோ தூரம் அவங்கக்கிட்ட அவங்களுக்கு ப பாரம் பாரமாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி யோசிப்போம். அதனால் வீட்டில் காசு கேட்டால் கிடைக்காது, கேட்கவும் மாட்டோம். அதனால் வயலில் வேலை செஞ்சு பூவெல்லாம் எடுத்து அந்த கூலி எடுத்துகிட்டு போய் இட்லி வாங்கி சாப்பிடுவோம். அதை இப்படியும் புரிஞ்சுக்கலாம், இப்படியும் புரிஞ்சுக்கலாம்.
நான் பார்த்த பிட்டை பார்த்தேன்னா அது சின்ன வீடியோ கிளிப்பு தான் பார்த்தேன்னா, அதனால அப்படி யோசிச்சுட்டேன்.
அப்புறம் வந்துன்னா இப்போ ஒரு ஒரு படம் நீங்கள் வந்து நடிச்சிருப்பீங்க. அப்போ அந்த டைமில் அதுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருந்திருக்காது. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் வந்து அது ஒரு cult classic, ah what வா, இந்த இடத்துல பச்சை லைட் ஏன் போட்டாங்க தெரியுமான்னு பண்ணுறாங்க. அதை பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்?
வருத்தமாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். என்னடா இந்த இந்த படத்தை அப்போ கொண்டாடலையே அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். பரவாயில்ல இப்போவாது கொண்டாடுறாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சென்டிமெண்ட் கொஸ்டினாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. சந்தோஷத்தில் வந்து நிறைய பேர் கூட இருப்பாங்க, கஷ்டம்னு வர்றப்போ சில பேர் தான் கூட இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டம்னு வர்றப்போ யார் கூட இருந்திருக்கா?
அதை தான் இந்த படத்தில் ஒரு பாட்டாகவே எழுதியிருக்கேன். அதுலேருந்து வந்த இன்ஸ்பிரேஷன் தான் அது. என் பாட்டன் சாமி வரும், எங்கேயும் கூட வரும், என் தாய் தூங்க சொன்ன பாட்டு வரும், எங்கள் அப்பன் மூச்சு விட்ட காத்து வரும், ஊரான ஊர் வரும், முன்னோரின் பேர் வரும், எங்கள் ஊரு கருப்பசாமி ஆடி வரும், எங்கள் ஊரு கருப்பசாமி ஆடி வரும் அப்படின்னு ஒரு லிரிக்காக எழுதியிருப்பேன். அது படத்துக்கான எழுதின லிரிக்னால அதில் முக்கியமான ஒன்று சேர்க்க முடியல.
ஏன்னா.
அண்ணா அந்த பாட்டை பாடி கொஞ்சம் எங்களுக்கு அந்த லிரிக் அப்படியே பாட்டாக பாடி காமிச்சு.
பாட்டாவே பாடிட்டீங்கன்னா
ஒரு ஓகே மைனஸ் ஒன் ட்ராக் இருக்கா?
அதெல்லாம் சார் மைனஸ்.